வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே. கலைஞர் மு. கருணாநிதி எழுதிய புகழேந்தி என்னும் சிறுகதையின் மூலம் ஒரு தனி மனிதன், புகழின் உச்சியில் இருக்கும் ஒரு தனி மனிதனின் தனிப்பட்ட ஆசைகள் கூட புகழின் காரணமாக உலகமே அவனை இப்படித்தான் என்று வரையறை செய்து ஒழுக்கமுடையவர், ஒழுக்க சீலர், அவருக்கு காதல் எல்லாம் வராது அப்படின்ற வகையில் அவரை ஒரு வரையறைப்படுத்தி அந்த வட்டத்திற்குள்ளேயே அவரை கட்டுப்படுத்தி கட்டுக்குள் வைத்து விடுகின்றது என்கின்ற தனி மனிதனின் எண்ண வெளிப்பாட்டை கூட இந்த புகழ் எந்த அளவிற்கு கட்டி போட்டு வைத்திருக்கின்றது, கட்டுப்பா கட்டுப்பாட்டினை வகுத்திருக்கின்றது என்பதனை ஒரு நகைச்சுவை கலந்த சிறுகதை மூலம் வெளிப்படுத்துகின்றார். அந்த சிறுகதையினை சுவைப்போம் வாருங்கள். விஞ்ஞான ஆராய்ச்சியிலே அவனுக்கு நிகர் யாரும் இல்லை. இந்தியாவின் ஐன்ஸ்டீன் என்று உபகண்டம் பாராட்டு படித்தது. உலகம் அவனை இந்தியாவின் ஐன்ஸ்டீன் என்று பாராட்டுகின்றது. சரித்திர ஆராய்ச்சியின் கரையை கண்டவன் அவன். வரலாற்று ஆராய்ச்சியில் கரையை கண்டவன். சார்லஸ் ஆண்டபோது நடந்ததை கூற வேண்டுமா? ஷாஜகானின் குணாதிசயங்களை ஒன்றுவிடாமல் சொல்ல வேண்டுமா? நாசர் காலமா, சீசர் வீரமா, எல்லாமே அவனுக்கு மனப்பாடம். சுருங்கச் சொன்னால் அவனே ஒரு சரித்திர புத்தகம். இலக்கியத்திலே எது பற்றி அவனிடம் விவாதிக்க வேண்டும்? எதற்கும் தயார். கவிதை துறையிலே கம்பனா, ஷெல்லியா, காளிதாசனா, டென்னிசனா, பைரனா, பாரதியா, யாரை பற்றியும் கருத்துரைகள் வழங்குவதிலே அவனுக்கு நிகர் யாரும் இல்லை என்பது மட்டுமல்ல, அந்த கவிதா மண்டலத்தோடு போட்டியிடவும் திறமை பெற்றவன். பொருளாதாரம் பற்றி விளக்கம் தேவையா? காரல் மார்க்ஸ் அனுப்பி வைத்த தூது போல தொடங்கி விடுவான் பொருளாதார பிரசங்கத்தை. அமெரிக்காவின் ஆஸ்தி என்ன, ரஷ்யாவின் ரகசியம் என்ன, இது போன்ற விவரங்களை மிக எளிதில் கற்றுத்தர வல்லோன். கணிதத்திலோ மேதை, பூகோளத்து புலி, அரசியலிலோ அவன் ஒரு பிளேட்டோ, சமுதாயத்திலோ சாக்ரடீஸ், எழுத்திலோ பெர்னாட்ஷா, ஷேக்ஸ்பியர் இருவரின் கூட்டு, பேச்சிலோ டெமாஸ்தனிஸ், இங்கர்சால் இருவரின் கலப்பு. இத்தகைய மேதை புதிய பாதை வகுத்தவன். அவனது பெயர் கூறவே மக்கள் தயங்குவர். பெயரை கூறுவது அவன் பெருமையை இழிவுபடுத்துமோ என்ற சந்தேகத்தால். ஆகவே அவனை மேதை என்றே அழைத்தது இந்த மேதினி, இந்த உலகம். இத்துணை அறிவும் உலக அறிவும் நிறைந்தவனை இலக்கியத்திலும் வரலாற்றிலும் கணிதம், பூகோளம் எல்லாவற்றிலும் அறிவு மிகுந்தவனாக இருப்பதனால அவனுடைய புக அதாவது நிரந்தர பெயரை கூட அழைக்காமல் மேதை என்றே அவனை அழைக்கின்றது இந்த உலகம். சில புலவர்கள் கூட அழகாகச் சொல்வார்கள் அவனது பெயரை பற்றி. மே என்பது உலகத் தொழிலாளரின் உற்சவ தினம், தை என்பது தமிழரின் உழைப்பு வெற்றி தினம். எனவே இரண்டு பெருந்திருநாட்களும் சேர்ந்தமைந்த பொருத்தமான பட்டம் மேதை என்று நமது சிந்தை கவர்ந்தவனுக்கு சிறப்பான பெயர் அமைத்து விட்டது அமைந்து விட்டது என்று கூறி மகிழ்வர் பல்லோர். வயதோ முப்பது நிறையவில்லை. வாலிபத்தென்றல் அதற்குள்ளாக அவனுக்கு வந்து குவிந்த புகழோ பெருங்குன்றம். வாலிபனாக இருந்தவனுக்கு பெயர் மேதை. அவனுக்கு புகழ் அறுபது வயதில் வருகின்ற புகழ் இப்பொழுது குவிந்து விட்டது. அவனை சுற்றி வாழ்த்து பாடியபடி எந்நேரமும் இருப்பார் மாணவரும் தொழிலாளரும் பண்டிதரும் பாமரரும். தனக்கு எத்துணை பெருமை வளர்ந்திருக்கிறது என எண்ணும்போது மணக்கும் அவன் நெஞ்சம். புகழ் கண்டு பூரிப்படைவான். ஆனாலும் அவன் உள்ளம் புகையும் எரிமலை போல இருந்ததை அவனால் மறைக்க முடியவில்லை. மறைப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட்டான். தனி மனிதனுடைய மனதிலும் ஆசை இருக்கும், என்னதான் புகழ் பணம் இருந்தாலும் என்பதை குறிப்பாக காட்டுகின்றார் பாருங்கள் ஆசிரியர். புகழ், புகழ், புகழ். யாருக்கு வேண்டும் இந்த புகழ்? சரித்திர விற்பன்னன், ஜகம் புகழும் பூகோள மேதை, கணித நிபுணன், கவிஞருக்கு மன்னன், எழுத்து வேந்தன் என்றெல்லாம் உலகம் உளறுகிறது அவனை பற்றி. ஆனால் அவனோ துடித்து கிடக்கிறான். தொலையாதோ இந்த புகழ் என்று மனம் வெடித்துச் சாகிறான். காரணம், அவனால் தனித்து எங்கே எங்கேயும் தனியே போக முடியாது. மாலை நேரத்தில் கடற்கரையில் உலவி வரலாமா என்றால் அதுவும் முடியாது. கூடாது என்று தடையல்ல, அவன் போகக்கூடாது என்று தடையல்ல, அவன் போக முடியாதபடி அவனுக்கு ஏற்பட்ட புகழ் அவனை தடுத்தது. நூறு ஆயிரம் என்று மக்கள் சூழ்ந்து கொள்வர். மேதை வந்துவிட்டார் என்று செய்தி எங்கும் பரவும். தனிமையை நாடி வந்த அவன் புகழ் தரும் தலைவலி தாங்காமல் ஓட்டமாக ஓடி வீட்டுக்கு போய்விடுவான். ரயிலில் போக முடியாது, கடைத்தெரு பக்கம் தலைகாட்ட முடியாது, கண்காட்சி சாலைகளில் காலடி வைக்க முடியாது. புகழ், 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 எங்கும் புகழ். அந்த மேதையின் நற்பண்புகள் பற்றி பேசாதார் யாரும் இல்லை. அவனுக்குள்ளும் ஆசை இருக்கின்றது என்பதை யாரும் உணரவே இல்லை. அவன் மிகப்பெரிய அறிவாளி, புகழ்பெற்ற அறிஞர் அப்படின்ற மா கண்ணோட்டத்திலேயே உலகம் பேசுகின்றது என்பதை காட்டுகின்றார். காதலனும் காதலியும் கொஞ்சிடும் அந்த அழகான நந் நந்தவனத்தை பற்றி உணர்ச்சி பொங்கிட வர்ணித்திருக்கிறானே, அந்த ஒய்யார வனத்திலே உல்லாச கீதம் பாடும் ஜீவ ஜோடிகளை யாரும் சித்தரிக்காத வண்ணம் சித்தரித்து எழுதியிருக்கிறானே, படிக்கும்போதே நமக்கு ஒரு போதை தோன்றுகிறதே, அதை எழுதும்போது அவன் நிலை எப்படி இருந்திருக்கும்? இப்படியெல்லாம் எழுதுவது போன்ற கற்பனையை வாழ்நாளில் தத்ரூபமாக சிந்திக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டானா? அந்த இன்ப விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ள முடியாமல் தவித்திருக்க மாட்டானா? அந்த தவிப்பின் போது ரோஜா கிடைக்காவிட்டால் ஒரு கனகாம்பரம் என்ற அளவுக்கு தன் ஆசையை விரித்திருக்க மாட்டானா என்றெல்லாம் அவனை பற்றி பேசினார். இவ்வளவு மக்கள் பேசுகின்றார்கள். இந்த பத்தி முழுக்க என்னன்னா, மக்கள் எப்படி இவ்வளோ தத்ரூபமா ஒரு அக உணர்வை பற்றி, இன்ப வெளிப்பாட்டை பற்றி, காதல் உணர்வை பற்றி ஆஸ் அந்த கவிஞன் அழகாக தன்னுடைய எழுத்துக்களில் எழுதி இருக்கின்றானே, அவனுக்கு எந்த ஆசையும் இருந்திருக்காதா? ஒரு அழகான ரோஜா கிடைக்காவிட்டால் கூட அட்லீஸ்ட் ஒரு கனகாம்பரமாவது அவருக்கு கிடைத்திருக்காதா? அந்த அளவுக்கு இருக்க வச்சுதான் இவ்வளோ வர்ணனை வர்ணிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவனை பற்றி பேசுவாங்க. ஆனாலும் ஆச்சரியம்தான், நீ நினைக்கிறபடியோ சந்தேகம் கொள்ளுகிறபடியோ அந்த மேதை வழுக்கி விழுந்து விடுகிறன விடுகிறவன் அல்ல அல்லன். நிச்சயம் அத்தகைய வழியில் அவன் இறங்க மாட்டான் என்று உறுதி உறுதியோடும் பலர் பதிலுரைத்தனர். கூட இருக்கிறவங்க சும்மா இருப்பாங்களா? நான் அவரை பார்த்துருக்கேன், அவர் அப்படிப்பட்டவர் இல்லை, எழுத்து தான் அப்படி வசீகரமா இருக்குமே தவிர அவர் நல்லொழுக்கம் மிக்கவர், மிகப்பெரிய சீலர் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாங்க. அப்ப அடுத்தது சொல்றாங்க பாருங்க, நல்லொழுக்க சீலன் என எப்படி நவில முடியும்? நாடு பல சுற்றி இருக்கிறான், ஏடு பல கற்றிருக்கிறான், ஏன் அவன் சற்குணனாய் இருக்க முடியுமா முடியாது? இப்படி கேள்வியும் பதிலும் மாறி மாறி தான் எதிர்பார்த்து நடைபோடும் அந்த லட்சியம் கைகூடும் வரையில், உலகத்திற்கு அந்த ஒப்பற்ற பரிசை வழங்கும் வரையில் அவன் திருமணமே செய்து கொள்ள மாட்டானாம். அவர் ஒரு பெரிய உச்சிக்கு போகின்ற வரையிலும், அவர் பெரிய பரிசு நாட்டுக்கு கிடைக்கின்ற வரையிலும் எழுத்துக்கள் மூலமா அவர் திருமணமே செய்து கொள்ள மா செய்து கொள்ள மாட்டார். இது அந்த எழுத்தாளர் சொல்லலை, அந்த மேதை என்று புகழ பெற்றவர் சொல்லலை. இப்படி மாறி மாறி மனிதர்கள் அவங்கவங்க பேச ஆரம்பிக்கின்றார்கள். ஏன் நல்லொழுக்க சீலர்னா அவர் வெளி உலகம் போலையா? அது எப்படி அவருக்கு எந்த ஒரு எண்ணமும் வள இருக்காது. அப்படியே இருந்தாலும் அவருக்கு அவர் எப்படி எதையும் ப ரசிக்காம வந்திருப்பாரா அப்படின்னு மாறி மாறி சொன்னாலும் மற்றவங்க எல்லாரும் இல்லை இல்லை அவரு வந்து அந்த கொள்கையிலிருந்து மாறலை, அதனால அதை அந்த திருமணம் என்ற பந்தத்துக்கு அவர் போக மாட்டாரு. இப்படி இந்த பிரச்சாரமும் பரவியது. அவன் அப்படி சொன்னானோ இல்லையோ எல்லோரும் அப்படித்தான் நம்பிக்கொண்டிருந்தனர். அவன் சொல்லாததையெல்லாம் மக்கள் சொல்வர், அதை பற்றி புகழ்வர். அவனும் வேறு வழியின்றி ஆமாம் சொன்னேன் என்று ஒத்துக்கொள்வான். இது அப்படியே அவன் காதுக்கு போகும்பொழுது என்ன செய்ய முடியும்? ஐயோ நான் எங்க அப்படி சொன்னேன்னு இதை சொல்ல முடியாது, இது தனி மனித வெளிப்பாடு மனம், அதனால வேற வழி இல்லாம ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்படியாக லட்சியம் கைகூடும் வரையில் உறங்கவும் மாட்டாராம். இப்படி பிரச்சாரம் நடைபெ நடைபெறும். அன்பின் மிகுதியில் கிளம்பும் வதந்தி. அவனை போய் கேட்பர், உங்கள் லட்சியம் கைகூடும் வரையில் உறங்க மாட்டீர்களாமே, ஆகா என்ன உறுதி என புகழ் பாடியபடியே. இப்படி எல்லோரும் அவரை புகழ்ந்து பேச, இல்லை இல்லை எனக்கு அப்படியெல்லாம் லட்சியத்தில் மோகமில்லை என்று அவனால் சொல்ல முடியும்? முடியாது. சூழ்நிலை கைதியாகி விட்டான். அதனால ஆமாம் நான் உறங்க மாட்டேன் என்பான். அதற்காக தன்னை சுற்றி இருப்போர் தூங்கிய பிறகு நாற்காலியில் உட்கார்ந்தபடியே எதையோ சிந்திப்பது போல தூங்கிக் கொண்டிருப்பான். பாவம், அதுவும் அமைதியற்ற அரை தூக்கம். அதாவது எல்லாம் இருந்தாலும் புகழுன்றோம், படிப்புன்றோம், அறிவுன்றோம், கல்வின்றோம், எதுவாக இருந்தாலும் எல்லாம் இருந்தும் இந்த மாதிரி சூழ்நிலை கைதியாக இருக்கும் பொழுது ஒரு உறக்கம் கூட சுதந்திரமாக இல்லாமல் போய்விட்டது என்பதை ஆசிரியர் அழகாக காட்டியிருக்கின்றார் பாருங்கள். மேலும் நமது மேதை நல்ல வேட்டி சட்டை கூட உடுத்துவதில்லை. அவருடைய எண்ணமெல்லாம் உலகத்திற்கு ஒரு புதிய வழி காண வேண்டும் என்பதிலேயே லயித்து கிடக்கிறது என்பர் சிலர். உறக்கத்தை சொல்லிட்டாங்க, மன வெளிப்பாட்டையும் கட்டுக்குள் கொண்டு வந்துட்டாங்க இந்த புகழ் என்ற பேர்ல உலகம். அடுத்து உடைக்கும் வந்துட்டாங்க. நல்ல உடை கூட உடுத்த மாட்டார் அவர் லட்சியம் வெற்றி பெறுகின்ற வரையில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி இல்லை இல்லை நான் ஆடம்பரமாக உடை உடுத்துவேன் என்று அவன் கூற முடியும்? முடியாதே. பாவம், அதற்காக நாற்றத்தையும் தாங்கிக் கொண்டு அழுக்கு ஆடைகளை உடுத்துவான். பெரிய மகானுக்கும் நமது மேதைக்கும் என்ன வேறுபாடு? ஒன்றுமில்லை. பெண் என்றால் திரும்பி திரும்பியும் பார்ப்பதில்லையே இவர் என்று அதிசயமாக பேசுவர் பலர். உம் பெண்ணாவது மண்ணாவது என்று மேதையும் அவர்களோடு சேர்ந்து பேசுவான். பேசத்தானே வேண்டும் அவனுடைய பெருமையை காப்பாற்றிக் கொள்ள. இப்படி சொல்லலைன்னா இல்லை நான் காதலிக்கிறேன் வெளிப்படையாக சொல்லுகின்ற சூழ்நிலை அவனுக்கு அமையாதபடி இந்த புகழ் மாலைகள் அவனை கட்டுக்குள் வைத்திருக்கின்றது என்பதை காட்டுகின்றார். இப்படி செல்கின்ற வேளையில் மேதை ஒரு நாள் வெளியூருக்கு அழைக்கப்பட்டிருந்தான். அங்கதான் மனம் இன்னும் அவனுக்கு அவருக்கு அந்த மேதைக்கு எப்படி ஊஞ்சலாடுகின்றதுன்னு பாருங்க. கல்லூரி ஒன்றிலே விஞ்ஞான அறிவு என்ற தலைப்பிலே சொற்பொழிவு நிகழ் நிகழ்த்துவதற்காக கல்லூரி தலைவரின் வீட்டிலேயே தங்கியிருந்தான். யாரும் தொந்தரவு கொடுக்காமல் இருப்பதற்காக தனியாக மேல் மாடியில் மேதைக்கு இடவசதி செய்து கொடுத்திருந்தார் கல்லூரி தலைவர். கல்லூரியின் மேதையின் சொற்பொழி கல்லூரியில் மேதையின் சொற்பொழிவு நடைபெற்றது. விஞ்ஞானத்தின் பெருமைகளை அவனுக்கே உரிய அழகு நடையில் அவனால் மட்டுமே விளக்க முடியும் என்ற அத்தனை பெரிய கருத்துக்களை மாணவரிடையே வாரி இறைத்தான் மேதை. கூட்டத்திலே மாணவிகளும் அதிகம் இருந்தனர். அந்த முல்லை கொல்லையிலே நடுவே அழகு ரோஜா ஒன்றும் இருந்தது. மேதையின் பேச்சையும் அவனது கட்டுக்குலையா மேனியின் அழகையும் அந்த ரோஜாப்பூ தன்னிரு செவிகளாலும் விழிகளாலும் முறையே விழுங்கிக் கொண்டிருந்தது. மேதையின் பார்வையும் இரண்டொரு முறை அந்த அழகியின் மீது பாய்ந்தது. ஆனால் பாய்ந்த வேகத்தில் மீண்டது. அவன் அவளை அலட்சியம் செய்ததாக காட்டிக்கொள்ளவில்லை. சொற்பொழிவு முடிவுற்றது. மேதையை மாணவர் சூழ்ந்து கொண்டனர். அனைவரும் பேசிவிட்டு மேதை கல்லூரி தலைவரின் வீட்டுக்கு புறப்பட்டான். உணவு முடிந்த பின்னர் அமைதியை விரும்பி மேதை மாடிக்கு போனான். மாடியிலே உலவிக் கொண்டிருந்த உலவிக் கொண்டிருந்தான். நல்ல நிலவு. உலவிக் கொண்டிருந்தவனுக்கு கால் வலி எடுக்கவே நாற்காலியில் அமர்ந்தான். மேதையை கவனிப்பதற்காக அமர்த்தப்பட்டிருந்த பையன் ஓடி வந்து மேதையின் கால்களை அமுக்கிவிட்டான். மேதையின் வலி கண்ட கால்கள் பையனின் பணிவிடையால் சுகம் பெற்றன. மேதையின் கண்கள் கட்டவிழ்த்து கொண்டு இங்குமங்குமாய் திரிந்தன. எதிர்த்த வீட்டு மாடியிலே கல்லூரியிலே கண்ட ரோஜா நின்று கொண்டிருந்தாள். அவள் கண்களிலே இருந்து புறப்படும் அந்த காதல் கணைகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவை! ஆனால் அவை மேதையை அசைக்கவும் முடியாதவை என எண்ணி தவித்தாள். அந்த காதலிக்கு நாம பார்க்குறோம் அவரை விருப்பத்தோடு, அவரு தான் உல் உலகமே அப்படி சொல்லி வச்சிடுச்சுல்ல, அவரை யாரும் அசைக்க முடியாது, அவருக்கு திருமணமே செஞ்சிக்க மாட்டாராம், அவர் ஒரு லட்சியவாதி, அவர் நல்ல ஆடை கூட உடுத்த மாட்டாரு, துற உறங்க மாட்டாருன்னுலாம் சொல்லிட்டாங்க இல்லையா? அந்த எண்ணம் அந்த காதலிக்கு, அந்த பெண்ணுக்கு செல்கின்றது. அதை மனதில் வச்சுக்கிட்டு அவ ஏக்க பெருமூச்சையோடு பார்க்கின்றாள். அந்த மேதைக்கு கால் அமுக்கிவிட்ட பையன் வேலை முடி முடிந்து வெளியே போனான். போனவன் எதிர்த்த வீட்டு மாடிக்கு எப்படி போனானோ தெரியவில்லை. அந்த மாடியை பார்த்து கொண்டிருந்த மேதையின் கண்களிலோ ஒரு காட்சி தெரிந்தது. தனக்கு கால் பிடித்த பையன் எதிர் வீட்டிலே அந்த கல்லூரி ரோஜாவுடன் ஏதோ பேசுகிறான். அவளும் மெதுவாக ஏதோ கூறுகிறாள். பிறகு அந்த பையனுடன் கை பையனுடைய கைகளை எடுத்து கண்களிலே ஒத்திக் கொள்கிறாள். அந்த காட்சியை மேதை கண்டான். கல்லூரியிலே பார்த்த பெண்ணை இங்க மாது மாடியில பார்க்கறான். அவளுக்கு இவன் ஒத்துக்க மாட்டான், இவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான்ற எண்ணம் இவனுடைய கேரக்டர் புகழ பண்பை பத்தி உலகெல்லாம் புகழ்வதனால இவனுக்கு எப்படி சொல்வது நம்ம இந்த மாதிரியான நிலையில என்று நினைக்கின்ற பொழுது இவனுடைய மனம் இப்படி தவிக்கின்றது. ஆனா இதற்குள்ள இவனுடைய காலை அழுத்திவிட்ட பையன் வந்து அவன் எப்படி போனானோ அந்த பெண் பெண்ணிடத்துல செல்றான். என்னவோ கொஞ்ச நேரம் பேசுறாங்க. இவனுடைய ரெண்டு கைகளையும் ஏற்றி எடுத்து ஒத்தி கொள்கிறாள். இப்ப அந்த பையன் மறுபடியும் இங்க வந்துடுறான் அந்த மேதை கிட்ட. லட்சியம் ஈடேறும் வரையில் பெண்களை திரும்பியும் பாரார், திருமணமும் வேண்டார் என்று ஊரார் உலகத்தார் பேசிய புகழ் உரைகள் அவன் காதில் ஒலித்தபடி இருந்தன. மனம் இப்படி சென்றாலும் ஊரால் ஊரார் சொன் சொன்னது இங்கு ஒலித்து கொண்டிருக்கின்றது. மறுநாள் காலையில் பையன் வந்தான் அவனுக்கு காலை பணிவிடைகள் புரிவதற்காக. அப்போது மேதை அவனிடம் கேட்டான், நேற்றிரவு அந்த பெண் உன் கைகளை கண்களில் ஒத்தி கொண்டாளே ஏன் என்று. நான் உங்களை கால்களை பிடித்தேன் அல்லவா, அதனால் என் கைகள் மிகவும் பாக்கியம் செய்த கைகளாம், அதனால் என் கரங்களை அவள் கண்களில் ஒத்திக்கொண்டாள் என்று பையன் நிலை நிலைமையை விளக்கினான். பையன் சொல்றான், உங்க காலை அழுத்தந்தனால என்னுடைய கை ரொம்ப பாக்கியம் பெற்ற கை அப்படின்னு சொல்லி தன்னுடைய கண்கள்ல எடுத்து ஒத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் மேதை ஒன்றும் பதில் சொல்லவில்லை. நினைத்து கொண்டான், நான் அவள் கால்களையே கண்களில் ஒத்திக்கொள்ள தயாராய் இருக்கிறேன், அவளோ என் காலில் பட்ட உன் கரங்களை முத்தமிடுகிறாள். நல்ல புகழப்பா இது, பொல்லாத புகழ் என்னை கொல்லாமல் கொல்லுகிறது என ஆயிரம் முறை தனக்குள்ளே தனக்குள்ளாகவே முணுமுணுத்து கொண்டான். அதற்குள்ளாக அந்த பெண்ணும் எதிர் எதிர் வீட்டு மாடியில் உதயமானாள். மேதையை வழி அனுப்புவதற்காக ஐம்பது மாணவரும் ஆசிரியர் பத்து பேரும் மாடிக்கு வந்துவிட்டார்கள். மேதை எதிர் வீட்டு மாடியை ஏறெடுத்தும் பாராமல் காரியங்களை முடித்து கொண்டு ஊருக்கு புறப்பட்டார். ஊரிலிருந்து பேசுவதற்காக வந்தார். இடையில் இந்த நிகழ்வு நடந்தது. அவரும் மனிதர், அவருக்கும் மனம் என்பது இருக்கின்றது என்பதை யாரும் உணராமல் புகழ் புகழ் என்றே மேதை வாழ்க என்ற முழக்கத்துடன் மாணவர்களும் ஆசிரியர்களும் கலைந்தார்கள்.
இவனும் இவனுடைய ஊருக்கு செல்கின்றான். காதலை அங்கேயே அப்படியே மனதோடு புதைத்து கொண்டு அந்த ரோஜா இவனை மனதில் வைத்து புதைத்தவாறே இருவரும் பிரிந்த நிலையில் கதையை முடிக்கின்றார் புகழேந்தி என்னும் கதையில் ஆசிரியர். இதன் மூலமாக கதை தலைவனின் பெயர் புகழேந்தியா என்று கூட நினைக்காத அளவிற்கு புகழே அவனுக்கு மேதை, புகழ், புகழேந்தி என்ற பெயரை இயற்கை அதாவது இயற்பெயரை விட்டு இந்த பெயரெல்லாம் புகழுக்காக ஏற்பட்ட பெயராகிவிட்டது. புகழின் உச்சிக்கு சென்றவர்களின் நிலை எவ்வாறு இருக்கும்? உலகத்தின் வரையறைக்கு இலக்கணத்திற்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள் என்பதை இந்த சிறுகதையின் மூலம் ஆசிரியர் எடுத்து காட்டியுள்ளார். தொடர்ந்து கடப்பாட்டில் என்றும் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.